ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வார கிராசரி கடையில் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. அது என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. என் பையன் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளால் செலவை குறைக்கவே முடியலைங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு தேவையான பொருட்களும் நாங்கள் சேர்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. அது என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே, அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். பட்ஜெட் அவ்வளோதான் இருந்துச்சு. முதல்ல நம்ம பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவு 2 பாக்கெட் வாங்கியாச்சு. விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்காண்டி கொழுக்கட்டை செஞ்சு தான் ஆகணும் நம்ம. என் பையன் எரேசர் கொண்டாந்து காமிக்கிறான். அதுக்கடுத்து பாசிப்பருப்பு வாங்கியாச்சு. சாம்பார் வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி வறுக்கிறதுக்கு கரண்டி நல்லா இருந்ததுன்னு வாங்கியாச்சு. அப்புறம் இந்த மாவு வாங்கினதுக்கு இந்த கொழுக்கட்டை அச்சு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பென்சில், இந்த பென்சிலும் எரேசரும் என் பையன் வாங்காமல் இருந்ததே இல்லைங்க. எப்பவும் அதுதான். எங்கே கடைக்கு போனாலும் இந்த பென்சில் ரப்பரும் வாங்கிக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் மேரிகோல்டு பிஸ்கட் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மண்டபலம் சர்க்கரை வாங்கியாச்சு.
அப்புறம் சாஸ், பீஸா நாங்கள் அடிக்கடி பண்ணுவோம். சாஸ் இல்லாமல் சாப்பிட முடியாது, அதனால சாஸ் வாங்கியாச்சு. சேமியா பாயாசமும் அடிக்கடி பண்ணுறது தான் நாங்கள். பாயாசத்துக்கு சேமியா வாங்கியாச்சு. அப்புறம் மேகியும் ஒன்று வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வத்தல். நாங்கள் பழைய சோறு வந்து எப்போமாவது வெயில் டைமில் அடிக்கடி சாப்பிடுவோம், அதனால் வத்தல் வாங்கியாச்சு. சோயா. அப்புறம் என் பையன் வந்து ஹமாம் சோப்பு தான் யூஸ் பண்ணுவான், அவனுக்காண்டி சோப்பு வாங்கியாச்சு. வெஜிடபிள் கட்டர் அங்கே பார்த்தேங்க, சூப்பராக இருந்துச்சு. 161 ரூபா தான். சரி அது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று வாங்கியாச்சு. பேக்கிங் பவுடர், இந்த பேக்கிங் பவுடர் வந்து கேக் பண்ணுறதுக்காண்டி வாங்கியிருந்தேன். கேக் நான் அடிக்கடி பண்ணுவேன், அதனால் வாங்கியாச்சு. அப்புறம் பாயாச அடை, இது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் அதை ஒன்று வாங்கியாச்சு. ஒரு பேக்கில் ஒன்று விட்டுருந்துச்சு, அதனால் அதை ஒட்டணுங்கக்காண்டி ஃபெவிகால் ஒன்று வாங்கியாச்சு. சோப்பு, இது அவங்க யூஸ் பண்ணுவாங்க, மைசூர் சாண்டல் சோப்பு, அதனால் சோப்பு வாங்கியாச்சு. அவ்வளோதாங்க, இந்த வாரம் வந்து கிராசரி இவ்வளோ வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேங்க. பாய்.